சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், போரில் ஒரு புதிய கட்டத்தின் தொடக்கத்தில் இருக்கிறோம். கேலண்ட் லெபனான் மீது படையெடுக்க தயாராகி வரும் இஸ்ரேல், தீவிரமாக கண்காணிக்கும் அமெரிக்கா, அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ள இஸ்ரேலின் ரகசிய சைபர் வார் போர் பிரிவு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். லெபனானின் வெடிப்பு சம்பவம் அனைவரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கும் நிலையில் லெபனான் மீது திரைப்பட பாணியில் இஸ்ரேல் முன்னெடுத்துள்ள தாக்குதல் சம்பவங்களை அடுத்து அமெரிக்க அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் முன்னெடுத்த இருவேறு நூதன தாக்குதல் சம்பவத்தால் ஹிஸ்புல்லா படைகள் மட்டுமின்றி லெபனான் நாடும் நடுக்கத்தில் உள்ளது. இனி அலைபேசிகள் வெடிக்குமா அல்லது குடியிருப்புகளில் உள்ள குளிர்சாதன பெட்டிகள் வெடிக்குமா என மக்கள் பெரும் குழப்பத்தில் உள்ளனர். ஆனால் தற்போதுள்ள நிலையில் லெபனான் மீது ஊடுருவல் நடத்தவோ அல்லது ஒரு முழுமையான படையெடுக்கவோ இஸ்ரேல் முயற்சிக்கவில்லை என்றே அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு சுட்டிக்காட்டுகின்றனர். இருப்பினும் ஹிஸ்புல்லா படைகள் பயன்படுத்திய பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கி கருவிகள் வெடித்துள்ள நிலையில் ஹிஸ்புல்லா தரப்பிலிருந்து பதிலடி எதிர்பார்க்கலாம் என்றே கூறப்படுகிறது. குறிப்பாக ஹிஸ்புல்லா தீவிரமான தாக்குதலுக்கு முடிவெடுக்கும் என்றால் தற்போதைய நிலைமைகள் தலைகீழாக மாறவும் வாய்ப்புள்ளதாக கூறுகின்றனர். சமீபத்தில் இரு தாக்குதல் சம்பவமும் இஸ்ரேல் நடத்தியதாகவே அமெரிக்க அதிகாரிகள் நம்புகின்றனர். ஆனால் இதே வகை தாக்குதலை ஈரான் உள்ளிட்ட நாடுகளில் ஒன்று இஸ்ரேல் மீது நடத்தியிருந்தால் அதே நேரம் அமெரிக்காவே போருக்கு புறப்பட்டிருக்கும் என்றும் அரசியல் நோக்கர்கள் குறிப்பிடுகின்றனர். மேலும் இஸ்ரேல் முன்னெடுத்துள்ள இந்த தாக்குதலில் தங்களுக்கு பங்கில்லை என்றே அமெரிக்கா கூறி வருகிறது. உண்மையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கான ஆயுதங்கள், நிதியுதவி மற்றும் பயிற்சி என அனைத்தையும் அமெரிக்காவே இதுவரை முன்னெடுத்து வருகிறது. மேலும் லெபனானில் நடந்த தாக்குதலில் தங்களுக்கு பங்கில்லை என ஈரானிடம் ரகசியமாக அமெரிக்கா விளக்கமளித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தங்கள் மீது முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல் தொடர்பில் ஹிஸ்புல்லா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ரல்லா இன்று வியாழக்கிழமை விளக்கமளிப்பார் என்றே கூறப்படுகிறது. இதனிடையே பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க தூதரகம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் லெபனானில் உள்ள அமெரிக்க மக்கள் கவனத்துடன் இருக்க அழைப்பு விடுத்துள்ளது. பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கி கருவிகள் வெடித்துள்ள நிலையில் மருத்துவமனையில் அதிக கூட்டம் காணப்படலாம் என்றும் மருத்துவ தேவைகளுக்காக மருந்துகளை நாடுவோர் நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்துவதை இன்னும் உறுதிப்படுத்தும் விதமாக லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளிகளுக்கு எதிராக இஸ்ரேல் வடக்கு முனையை நோக்கி தமது கவனத்தை திருப்பும் போது காசா மீதான போரின் புதிய கட்டம் தொடங்குவதாக இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரி கேலண்ட் அறிவித்தார். லெபனானில் மின்னணு சாதனங்களின் மர்மமான வெடிப்புகள் பற்றி ஜோ கேலண்ட் எதுவும் குறிப்பிடவில்லை. ஆனால் அவர் இஸ்ரேலின் இராணுவம் மற்றும் பாதுகாப்பு ஏஜென்சிகளின் பணியை பாராட்டினார். முடிவுகள் மிகவும் ஈர்க்கக்கூடியவை என்று கூறினார். காசாவில் பல மாத கால போருக்கு பிறகு ஆதாரங்களையும் சக்திகளையும் திசை திருப்புவதன் மூலம் ஈர்ப்பு மையம் வடக்கு நோக்கி நகர்கிறது என்று கேலன் கூறினார். தொடர்ந்து நாங்கள் போரில் ஒரு புதிய கட்டத்தின் தொடக்கத்தில் இருக்கிறோம். அதற்கு தைரியம், உறுதிப்பாடு மற்றும் விடாமுயற்சி தேவை என தெரிவித்துள்ளார்.
இந்நிலையில் லெபனான் மீது செவ்வாய்க்கிழமை தாக்குதல் பேஜர்கள் மூலம் இஸ்ரேலின் ரகசியமான 8200 சைபர் வார் போர் பிரிவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இஸ்ரேலின் குறித்த போர் பிரிவின் 8200 என்றால் என்ன என பார்த்தால், இது இராணுவ புலனாய்வு இயக்குநரகத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் ஹீப்ருவில் ஷ்மோன் மாதாயிம் என்ற எண்களால் இஸ்ரேலில் அறியப்படும் சைபர் வார் போர் மற்றும் புலனாய்வு பிரிவாகும். யூனிட் 8200 என்பது அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஏஜென்சி அல்லது பிரிட்டனின் GCHQவுக்கு சமமானதாகும். மேலும் இது இஸ்ரேலின் இராணுவத்தில் மிகப்பெரிய ஒற்றை பிரிவாகும். இது 1948 உருவாக்கப்பட்ட ஆரம்பகால குறியீடு உடைத்தல் மற்றும் புலனாய்வு பிரிவுகளில் இருந்து வந்தது. அதன் செயல்பாடுகள் பொதுவாக மிகவும் ரகசியமானது மற்றும் சிக்னல்கள் நுண்ணறிவு முதல் தரவு செயலாக்கம் மற்றும் தொழில்நுட்ப தாக்குதல்கள் வரை இருக்கும். ஈரானிய அணுசக்தி மைய விலக்குகளை முடக்கிய ஸ்டக்ஸ் நெட் வைரஸ் தாக்குதல் மற்றும் லெபனானின் மாநில தொலைத்தொடர்பு நிறுவனமான ஓஜெரோ மீதான 2017 சைபர் தாக்குதல் ஆகியவை இந்த இஸ்ரேலின் ரகசிய சைபர் வார் போர் பிரிவு 8200 ஈடுபட்டதாக கூறப்படும் சில நடவடிக்கைகளில் அடங்கும். கடந்த ஆண்டு டெல் அவிவில் நடந்த மாநாட்டில் ஹமாஸ் இலக்குகளை தேர்ந்தெடுக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியதாக அதன் கட்டளை அதிகாரி கூறினார். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களை உளவு பார்ப்பதுடன் போர் மண்டலங்கள் உட்பட அனைத்து பகுதிகளிலும் இது செயல்படுகிறது. மேலும் போர்க்காலத்தில் போர் கட்டளை தலைமையகத்துடன் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இந்நிலையில் லெபனானில் பேஜர்கள் வெடிப்பு ஏற்பட்டது தொடர்பில் இஸ்ரேலின் ரகசிய சைபர் வார் போர் பிரிவு 8200 மீது அனைவரின் கவனமும் திரும்பியுள்ளது. ஈரானில் ஹமாஸ் தலைவர் ஹனியே கொல்லப்பட்ட போது எவ்வாறு இஸ்ரேல் எவ்வாறு கருத்து தெரிவிக்காமல் அமைதி காத்து வந்ததோ அதுபோலவே தற்போதும் இஸ்ரேல் அமைதி காத்து வருவது குறிப்பிடத்தக்கது. லெபனானில் பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் லெபனானின் சுகாதார அமைச்சர் வாக்கி டாக்கி குண்டுவெடிப்புகளால் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று எச்சரித்துள்ளார். கணிசமான எண்ணிக்கையிலான காயங்களை நாங்கள் கவனித்துள்ளோம். எவ்வாறாயினும் கடுமையான காயங்களுக்கு ஆளானவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது இறப்பு எண்ணிக்கையில் சாத்தியமான அதிகரிப்பு பற்றிய கவலையை எழுப்புகிறது என்று அவர் சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். வெடிப்புகளின் காயங்கள், உள் இரத்தப்போக்கு, வயிறு மற்றும் உடலின் பிற பகுதிகளில் காயங்கள், மூளை இரத்த கசிவுகள் ஆகியவை அடங்கும் என்று அபியாட் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அடுத்து பலஸ்தீனம் தொடர்பான ஐநா தீர்மானத்தின் பெரும் முக்கியத்துவத்தை ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு தலைவர் குறிப்பிடுகிறார். ஐநா பொதுச்சபையானது பலஸ்தீன மக்களின் சுயநிர்ணய உரிமையை நிறைவேற்றுவதற்கான அதன் உறுதிப்பாட்டை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் ஐநா பொதுச்சபையின் தொடர்புடைய தீர்மானங்கள் மூலம் வலுக்கட்டாயமாக மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது என்று ஜோசப் பொரேல் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஐநா பொதுச்சபை 12 மாதங்களுக்குள் இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசத்தில் அதன் சட்டவிரோத இருப்பை நிறுத்தக்கோரும் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது. இந்நிலையில் தீர்மானத்திற்கு ஆதரவாக 124 வாக்குகள் கிடைத்தன. 43 நாடுகள் வாக்களிக்கவில்லை. இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் 12 நாடுகள் இல்லை என்று வாக்களித்தன. பலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை நிறுத்தக் கோரும் UNGA தீர்மானத்தை OIC வரவேற்கிறது. இதன்படி இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு ஐநா பொதுச்சபையின் முடிவு பலஸ்தீனிய சுய நிர்ணய உரிமை மற்றும் சுதந்திரமான மற்றும் இறையாண்மை கொண்ட அரசை நிறுவுவதற்கான சர்வதேச ஒருமித்த கருத்தை வெளிப்படுத்துகிறது என்று வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சட்டத்தின் கீழ் இஸ்ரேல் தனது கடமைகளுக்கு இணங்குவதை உறுதிப்படுத்த தனிநபர் மற்றும் கூட்டு நடவடிக்கைகளை எடுக்க உலகளாவிய சமூகத்திற்கு குழு அழைப்பு விடுத்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.